சார், மதுரையில பாஜக மகளிர் அணி போராட்டத்துல கலந்து கொள்வதற்காக பழனியிலிருந்து எத்தனை பேர் சென்றார்கள்? அவர்கள் எதற்காக கைது செய்யப்பட்டார்கள்?
மதுரையில் இருந்து சென்னை நோக்கி பேரணி செல்வதற்காக மகளிர் அணியினுடைய மாநில தலைவர் மரியாதைக்குரிய அக்கா உமாரதி அவங்க ஏற்பாடு பண்ணியிருந்தாங்க. இதுல சிறப்பு விருந்தினராக மரியாதைக்குரிய அக்கா குஷ்பு சுந்தர் அவங்க வந்து அதை தொடங்கி வைக்கிறதா இருந்தது. இதுக்காக மாவட்டத்தினுடைய தலைவி லீலாவளி ராமதாஸ் மற்றும் வழக்கறிஞர் ரஞ்சிதம் அவங்களுடைய தலைமையில எங்க மாவட்டத்துல இருந்து ஒரு 200 பேர் கிளம்புறதுக்கு தயாரானாங்க. காலையில 7 மணிக்கு அவங்க தயாராகிறப்போ முதல் வேன் பழனியிலிருந்து கிளம்பிச்சு 7 மணிக்கு. அதை வந்து அவங்க வேன்ல இருந்த 15 பேரையும் இவங்க அரெஸ்ட் பண்ணி வலுக்கட்டாயமா புடிச்சு இழுத்து கையில இருந்த வளையல் எல்லாம் உடைச்சு வாட்செல்லாம் அத்து கொண்டு போய் ஒரு தனியார் மண்டபத்துல அடைச்சு அவங்களுடைய செல்போனை எல்லாம் பறிமுதல் பண்ணி அங்க தங்க வச்சிருந்தாங்க.
நீங்க குறிப்பா அந்த இடத்துக்கு போகும்போது ஒரு டாஸ்மார்க் கடை வந்து அந்த நேரத்துல செயல்பட்டுக்கிட்டு இருந்தது அப்படிங்கிற மாதிரியான ஒரு குற்றச்சாட்டை முன் வச்சீங்க.
ஆமா,
காவல்துறை அந்த நேரத்துல சரியாக செயல்படவில்லை அப்படின்னு சொல்ல வந்தீங்க.
நான் வந்து எங்களுடைய பெண் நிர்வாகிகள் வந்து இந்த மாதிரி கொண்டு போய் அடைச்சு வச்சிருக்காங்கன்னு கேள்விப்பட்ட உடனே நான் அந்த பாறை பாக்குறக்க ஒரு 8:30 மணிக்கு நாங்க அங்க போனோம் ஸ்பாட்டுக்கு.
சரிங்க.
8:30 மணிக்கு போறப்ப நாங்க அந்த மண்டபத்துக்கு ஒரே வாசல் ரெண்டுக்குமே நாங்க வெளியில நின்று பேசிக்கிட்டு இருந்தோம். அப்போ ஒரு 4 பேர் வந்தாங்க. தள்ளி நின்னுங்கய்யா, காலையில சரக்கு அடிக்க போய்கிட்டு இருக்கு, நீ பாட்டுக்கு குறுக்க மறிச்சு நின்றுட்டு இருக்கிறியா, அங்கிட்டு போ அப்படின்னு சொல்றாங்க. ஓ, என்னையா காலையில 9 மணி கடை திறந்திருக்கான்னா, கடை திறந்திருக்காங்களா? 24 மணி நேரம் இங்கதான் திறந்திருக்கு, எப்ப பூட்டினாங்கன்னு அவங்க திரும்பி எங்கிட்ட கேட்டாங்க. அப்ப நாங்க சொன்னோம், ஏங்க இந்த மாதிரி இந்த சாராயத்தை குடிச்சிட்டு தாங்க அவங்க போய் இந்த பெண்களை எல்லாம் பாலியல் பலாத்காரம் பண்றான். பாலியல் பலாத்காரம் பண்ண பெண்ணுக்கு நீதி கேட்டு போனவங்களை இந்த மாதிரி அரெஸ்ட் பண்ணி வச்சு உள்ள வச்சு இப்படி கொடுமைப்படுத்துறீங்களே, பக்கத்துல கடை இருக்குல்ல, அதை போய் கேளுங்கன்னு சொன்னோம். அப்ப என்ன சொன்னாங்கன்னா, கடைகளுடைய ஓனர் வந்து எம்எல்ஏவுக்கு வேண்டியவர், எம்எல்ஏவே அந்த கடை ஓனருக்கு தான் மாலையே போட்டுக்கிட்டு போடுவாரு. அப்படி இருக்கிறப்ப நாங்க அதுல நடவடிக்கை எடுக்க முடியாது, நீங்க வந்து உங்க வேலையை பாருங்க, சரக்கு விற்கிறது விற்கத்தான் இன்ஸ்பெக்டர் சொன்னாரு. அதுக்கப்புறம் தான் நாங்க வந்து பேட்டி கொடுத்து நேரம் உள்ள போய் பொதுமக்களோட போனோம். அந்த எல்லா ரிப்போர்ட்டருமே வந்து அந்த செய்தியை எடுத்து வெளியே பரப்பியிருக்காங்க.
பழனியினுடைய மேற்கு ஒன்றிய இளைஞரணி தலைவர் ராஜீவ்காந்தி அவர்கள் வந்து கைது செய்யப்பட்டிருக்காரு அப்படிங்கிற மாதிரியான ஒரு செய்தியை நீங்க வந்து ட்விட்டர்ல பகிர்ந்திருக்கீங்க. அங்க என்ன சார் நடந்தது?
ஆமா
அவர் இன்னும் வந்து எங்க இருக்காருன்னு தெரியலையா?
ஆமா சார், இல்ல அதை எங்க வச்சிருக்கான்னு சொல்ல மாட்டேங்கிறாங்க காவல்துறையில.
என்ன காரணம் சார்?
என்ன காரணம்னா, இப்ப அவங்க எல்லாத்தையும் இப்ப வேன்ல ஏத்துறப்ப என்ன பண்றாங்கன்னா, அவங்க மறுபடியும் அதாவது பெண் நிர்வாகிகளை விட சொல்லி கிட்டத்தட்ட ஒரு நூற்றுக்கணக்கான பேர் மறியல் பண்றோம்.
மறுபடியும் அவங்கள போய் அவங்கள அந்த மண்டபத்தின் முன்னால அந்த பெண் நிர்வாகிகள் அடக்கிவிடும் அந்த மண்டபத்துக்கு முன்னால வந்து எங்களுடைய மாவட்ட பொதுச் செயலாளர் செந்தில்குமார் தலைமையில போய் அவங்களை வெளியிட சொல்லி அவங்க கேட்கறாங்க. கேட்கிறப்ப அவங்களே அரெஸ்ட் பண்ணி வேன்ல ஏத்துறப்ப அவரை விட்டுட்டு போயிடுறாங்க. அதனால அவரு போய் அப்படியே மறியல் பண்ண ஆரம்பிக்கிறார். அவரை அரெஸ்ட் பண்ணி கொண்டு போயிடுறாங்க. அவர் தனியாளுங்கிறத கொண்டு போயிடுறாங்க. இப்ப வரைக்கும் எங்க வச்சிருக்கான்னு சொல்ல மாட்டேங்கிறாங்க.
தமிழ்நாட்டுல பல இடங்கள்ல
இப்ப 3 பக்கம் அரெஸ்ட் பண்ணி வச்சிருக்காங்க. ஆனா அவர் எங்கேயும் 3 பக்கம் இல்ல. இப்ப என்னன்னு தன்னை பண்ண போறாங்கன்னு தெரியல.
இப்ப இந்த இந்த போராட்டத்துக்கு எதிராக நிறைய பாஜக மகளிர் அணி நிர்வாகிகள் வந்து வீட்டு காவல் எல்லாம் வைக்கப்பட்டிருந்தாங்க.
ஆமாங்க
இந்த விவகாரத்தை நீங்க எப்படி பாக்குறீங்க சார்?
சார், இதுல இது ஒண்ணு வெக்கக்காலான செயல் ஒண்ணு சொல்றேன் கேளுங்க.
ம்,
நீங்க அனைத்து மீடியாவிலையும் இன்னைக்கு காலையில நான் ஒரு பாருக்குள் செல்ற பொழுது நீங்க எல்லா மீடியாவிலையும் வந்திருக்கு இன்னைக்கு செய்தி. அதாவது தமிழ்நாடு முழுவதும் இந்த செய்தி வந்திருக்கு.
ம்,
இதுல நான் மட்டும் உள்ள போல சார். நான் போறப்ப என் கூட அத்தனை நாளிதழ்கள், தொலைக்காட்சியினுடைய அத்தனை ரிப்போர்ட்டரும் என் கூட வந்தாங்க. கட்சிக்காரர்கள் ரிப்போர்ட் வந்தாங்க.
ம்,
அது என்னுடைய முகநூல்ல லைவா ஓடி இருக்கு.
ம்,
அது இல்லாம இப்ப அந்த நியூஸ்காரங்க எல்லாமே எடுத்து அவங்க சில டிவி சேனல் லைவாவும் பண்ணிருக்காங்க.
ம்,
இப்படி இருக்கிறப்ப இப்ப காவல்துறை ஒண்ணு என் மேல ஒரு பகிரங்கமா ஒரு நோட்டீஸ் ஒண்ணு சர்வ் பண்ணிருக்காங்க. என்னன்னா, அந்த பார் ஓனர் கூட சொல்லல, திண்டுக்கல் மாவட்ட காவல்துறை பார்ல வேலை செய்யறவங்க மாதிரி அவங்க சொல்றாங்க.
ம், ம்,
ஏன்னா எனக்கு சந்தேகம் வரும், திண்டுக்கல் மாவட்ட காவல்துறை அந்த பார்ல தான் வேலை செய்யறாங்களான்னு தெரியல.
ம்,
அதாவது பாரை திறந்து சுத்தம் பண்ணி செய்து கொண்டிருந்ததாகவும், சுத்தம் செய்யறப்ப நான் போய் உள்ள போய் அத்து மீறி உள்ள நுழைஞ்சு நான் பிரச்சனை பண்ணதாக சொல்றாங்க.
ம், ம்,
சார், பார் அப்படிங்கிறது வந்து அது தனிநபர் சொந்த கட்டடம், அதான் பப்ளிக் யூஸ் பண்றதுதான் போறாங்க.
ம்,
அப்ப நான் கடைக்குள்ள போன மேல இவனால என் மேல வழக்கு பதிவு முடியாது. ஒண்ணு.
ம்,
இரண்டாவது, 9 மணிக்கு, அதாவது 12 மணிக்கு திறக்கக்கூடிய பார் 9 மணிக்கே திறந்து சுத்தம் பண்ணலாம்னா எல்லா கடையும் ஏன் பூட்டி வச்சிருக்கீங்க? எல்லா கடைகளும் திறந்து சுத்தம் பண்ண வேண்டியதானே.
ம்,
அப்ப முழு பூசணிக்காயை திண்டுக்கல் மாவட்ட காவல்துறை முயற்சி செய்து மூடி மறைக்கிறது முயற்சி செய்யுங்க சார்.
ம்,
இவங்க குற்றவாளிகளை கைது செய்யறதுக்கு இவங்களுக்கு யாருக்கும் துப்பு கிடையாது சார்.
ம்,
அதனால இந்த குற்றங்களை மறைப்பதற்கான வேலையை தமிழ்நாடு அரசாங்கம் செய்து கொண்டிருக்கிறது. இப்ப நான் கடைக்குள்ள போன விஷயம் வந்து ஊருக்கே தெரியும்.
ம்.
இப்ப மறுபடியும் லெட்டர் கொடுத்துருக்காங்க, வேணும்னா கூட உங்களுக்கு நான் லெட்டர் வந்து அனுப்புறேன் பாருங்க சார். இது மாதிரி ஒரு மோசமான ஆட்சி இந்த தமிழக வரலாற்றிலே இருந்தது கிடையாது சார்.
நன்றி, நன்றி சார்.
நன்றிங்க சார், நன்றிங்க சார்.